நுளம்புகளால் பரவும் ஜப்பானிய மூளை அழற்சியின் முதல் வழக்கு விக்டோரியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் டெங்கு மற்றும் மஞ்சள் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை காட்டுகிறது. மேலும் வடக்கு விக்டோரியாவில் வசிப்பவர் ஜப்பானிய மூளை அழற்சி நோயால் கண்டறியப்பட்டதாக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இந்த நோய் நுளம்புகளால் பரவுகிறது மற்றும் காய்ச்சல், வாந்தி மற்றும் தலைவலி ஆகியவை அறிகுறிகளாகும். நிலைமை மோசமாகும் பட்சத்தில் பக்கவாதம், நிரந்தர ஊனம் அல்லது உயிரிழப்பு கூட நேரிடும் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. விக்டோரியாவின் செயல் தலைமை சுகாதார அதிகாரி ஒரு எச்சரிக்கையை விடுத்து முர்ரே நதிக்கு அருகில் அல்லது அதை ஒட்டிய மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். வெளியில் நடமாடும் போது தோலில் நுளம்பு மருந்து அடிப்பது பொருத்தமானது என கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் வாரங்களில் நுளம்புகளால் பரவும் நோய் அபாயம் அதிகமாக உள்ளதாகவும் அதிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் மக்களுக்கு மேலும் கூறப்பட்டுள்ளது.